சோசியல் மீடியாவில் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே அதிகமாக பார்க்குற ஒரு முகரக்கட்டையாக இந்த ஒரு முகரக்கட்டை இருந்தது. யாரா இது, என்னடா சம்பவம் அப்படின்னு நானும் தேடுறேன். அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது ஒரு மீமு, ஒரு டெம்ப்ளேட், ஒரு ரீல். என்னென்னா ஒரு பரிதாபங்கள் கோபி அப்படி பார்க்குறாரு, முன்னாடி ஒரு பொண்ணு, ஏமாற்றுவது நீயாக இருந்தால் ஏமாற நானும் தயார் அப்படின்ற மாதிரி எப்படியோ அப்படி பிரமிச்சு பார்க்குற மாதிரி ஒரு ரீல்ஸு. யாரா இது அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறேன். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சத்யா. யாரா அந்த சத்யா, என்னடா மேட்ரு அப்படின்னு பார்க்கும் பொழுது சத்யா தட்டி நான் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப லட்சணமாக, என்ன சொல்கிறது, குடும்ப பாங்கான அமைதியான என்னது கல்யாண மாலை மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப அழகான ஹோம்லியான ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சத்யா. இவங்களுடைய சொந்த ஊர் என்னடான்னு பார்க்கும்போது கொடுமுடி, ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொடுமுடியை பூர்வீகமாக கொண்ட இந்த சத்யா. இந்த சத்யாவை திடீர்னு கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து கைது பண்ணி தாராபுரம் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும் பொழுது ப்ரெஸ்ஸு இவங்களை பார்க்குறாங்க. முத முதல்ல இப்போ தான் அந்த சத்யா ப்ரெஸ்ஸெல்லாம் பார்ப்பாங்க போல். பார்த்தா உடனே ரொம்ப ஷாக்காக வராங்க. ஷாக் ஆகிட்டு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் நான் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்றேன், எல்லாத்தையும் ஏதோ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தப்பு தப்பு இல்லை அப்படின்னு அந்த அம்பனி சொல்லுது. அதன் பிறகு தயவு செஞ்சு என் குடும்பத்தை மட்டும் அசிங்கப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மனி உள்ளே போயிடுச்சு. என்னடான்னா கிட்டத்தட்ட இந்த அம்மனி வந்து நாற்பது ஐம்பது குடும்பத்தை சீரழிச்சிருக்கு, அவமானப்படுத்திருக்கு, அசிங்கப்படுத்திருக்கு, பல பேர்த்தோடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு. இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னு பார்க்கும் பொழுது, இந்த அம்மனியை போலீஸ், அதாவது எஸ்ஐ உதவியாளர், காவல் உதவியாளரோ ஆய்வாளரோ, அவங்கள முதற்கொண்டு எஸ்ஐயோ ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்கவங்கள முதற்கொண்டு இந்த அம்மனி ஏமாற்றி ஆட்டையை போட்டிருக்கு. இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர்த்த வந்து ஏமாத்திருக்கு. ஒரு பன்னெண்டு பதிமூணு கல்யாணமே பண்ணி குடும்பமே நடத்திட்டு அதன் பிறகு ஏதாவது ஒரு நொட்டை சாக்கு சொல்லி வேணும்னு சண்டையை இழுத்து விட்டு அதன் பிறகு அந்த குடும்பத்துலேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியது. இதே பொழப்பா இந்த அம்மனி வந்து இருந்திருக்கு. இது எப்படா சிக்கிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, வழக்கம் போல் நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ டேட்டிங் ஆப்போ இல்லை இந்த மேட்ரிமோனியில் இருக்கு இல்லையா, அது மாதிரி வெப்சைட்டில். அதன் பிறகு அதில் ஒருத்தன் சிக்கிறான். யாரா அப்படின்னு பார்க்கும்போது தாராபுரம். தாராபுரத்தில் இந்த மாட்டு தீவனம்லாம் வந்து விற்கக்கூடிய ஒரு ஓரளவுக்கு வசதியான ஒரு பார்ட்டி போல். இருபத்தி ஒம்பது வயசு பையன் அரவிந்த் ஏதோ ஒரு பேர். ஸோ அவன் வந்து இது மாதிரி ஆப்பில் ரெண்டு பேரும் மீட் ஆகுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதன் பிறகு நடுவில் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மனி உள்ளுக்குள்ளே வருது. யாரா அந்த அம்மனி அப்படின்னு பார்க்கும்பொழுது சத்யாவுடைய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு இல்லை சொந்தக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த தம்பிகிட்டே அந்த பையன்கிட்ட பேசுகிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் காசு, என்ன எடுத்தாலும் காசு, அவங்க தானே ஸோ எப்படி சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், பேசிக்கிறோம், ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்படுத்திட்டு உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு சத்யாவும் தமிழ்ச்செல்வியும் ரெண்டு பேர்த்திலும் ரெண்டு பேரும் அந்த பையன்கிட்ட எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ கறக்குறாங்க, துட்டெல்லாம் வாங்கிடுறாங்க. அதன் பிறகு அப்படியே விட்டு போனால் ஏமாந்துருவோம்ல, எப்படி சிக்கி போல கல்யாணத்துக்கும் போது கல்யாணம் பண்ண உடனே ஏழ்மையான ஃபேமிலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யாவுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பவுனோ ஏதோ பவுன் கொடுக்குறாங்க, ஏதோ பண்ணுறாங்க. அதன் பிறகு குடும்பமும் நடத்துகிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பமும் நடத்துகிறாங்க. அப்படி குடும்பம் நடத்தும் போது இந்த அம்மனி எப்படி ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுது அப்படின்னா, கல்யாணம் பண்ண வேண்டியது, கல்யாணம் பண்ணிட்டு வந்து புருஷனுக்கு தெரியாமல் அந்த ஆம்பளைங்கிட்ட வேற யார்கிட்டயா பேசுகிற மாதிரி நடிக்க வேண்டியது, எல்லாமே செட்டப்பு. அதன் பிறகு வந்து ஃபோட்டோஸில் அவங்க பார்க்குற மாதிரி ஃபோனில் வேறவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து புருஷை பார்க்குற மாதிரியே வைக்க வேண்டியது. ஸோ அதை பார்த்த உடனே எந்த ஆம்பளைக்கு தான் கோவம் வராது, கோவப்பட வேண்டியது. அப்படி கோவத்தை கா நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி உடனே வந்து அந்த சண்டையை பெருசாக்கிட்டு நீ எனக்கு வேண்டாம், நான் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு போ கிளம்பிட்டு போயிட வேண்டியது. கிளம்பி போகும்போது என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ லவுட்ட முடியுமோ அத்தனையும் லவுட்டிக்கிட்டு வாரிக்கிட்டு அம்மனி எஸ்கேப். அடுத்ததுக்கப்புறம் வேற எவனா ஒருத்தன் இது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ இவங்க இந்த கேஸில் எப்படா மாட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரேஷன் கார்டு விஷயத்தில் மாட்டியிருக்கு. ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்காக அம்மனியோட ஆதார் கார்டை வச்சு பார்க்கும் பொழுது ஏற்கனவே இந்த அம்மனிக்கு வந்து ரெண்டாயிரம் பத்து வயசு, இப்போ இருபது, அந்த அம்மனிக்கு வந்து தேர்ட்டின்னு நினைக்கிறேன், இருபது வயசுலேயே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த அம்மனிக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு. சென்னையில் யாரு கூட கல்யாணம் ஆயிருக்கு. அது மாதிரி ஒரு குழந்தையும் இருக்கு போல. ஸோ அங்கேருந்து வெளியே வந்திருக்காங்க, குடும்ப வாழ்க்கை பிடிக்காம வெளியே வந்து அதன் பிறகு இது மாதிரியான ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. தாராபுர பையன் வந்து ரொம்ப உஷாராக இருந்திருக்கான். இது மாதிரி இந்த பிள்ளை என்ன பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட கொண்டு வந்து கேஸை கொடுத்து விட்டான். ஸோ கேஸை கொடுத்த உடனே போலீஸ் விசாரிக்கிறாங்க. விசாரித்த உடனே அம்மனி அப்ஸ்டாண்டு அப்ஸ்டாண்ட் ஆன அம்மனியை தேடுறாங்க. தாராபுரம் போலீஸு லேடி போ போலீஸ்லாம் தேடுறாங்க. தேடுறவங்க அம்மனி எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருந்திருக்காங்க. அம்மனியை கூண்டோட போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இது மாதிரிங்க அம்மனியோட டார்கெட் யாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, கல்யாணம் ஆகாமல் ஒரு நல்ல செட்டில்டாக எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். பட் வந்து மேரேஜ் இருக்காது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஏஜ்டாக இருக்கும், வயசாக இருக்கும், அதனால கல்யாணம் ஆயிருக்காது. ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி எதையுமே பார்க்காம சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களும் ஏமாந்துடுறாங்க. இது மாதிரி கல்யாணம் ஆகாமல் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி இந்த அம்மனி இம்முட்டு ஆட்டையை போட்டிருக்கு, இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு யாரையுமே வந்து ஏமாத்தவெல்லாம் இல்லை, குடும்பம் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அம்மனி போயிருக்கு. இதிலே வந்து எவ்வளோ நியாயமாக இந்த அம்மனி இருந்திருக்கு பாருங்களேன். ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ தான். அதனால் வந்து இதுக்கு மேட்டு எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை. ஓகே, இதோட முடிச்சுக்கிறப்போ கிளம்புறது நான் சதீஷ். பா.